வரமாட்டேன்னு சொல்கிறாங்க ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, அவங்களுக்கு ஒரு படிப்பறிவின் உற்சாகத்தை தாங்க ஏசப்பா, ஆர்வத்தை கொடுங்க ஏசப்பா. ப்ளீஸ் ஏசப்பா, கிருபை செய்து வழிநடத்துங்க ஏசப்பா. இயேசு மூலம் என் பரம்பிதாவே.
கர்த்தருக்குள் கீழ்ப்படி, படி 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 கீழ்ப்படி, பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படி. வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னபடி ஆயுசினால் அதிகமாக கீழ்ப்படி. வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னபடி ஆயுசினால் அதிகமாக கீழ்ப்படி. படி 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 கீழ்ப்படி, பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படி. படி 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 கீழ்ப்படி, பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படி.
பண்ணணும். அப்படியே உல்டா பண்ணுங்க. அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில்.
எப்படி
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிற்கணும், சரியா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 செகண்டாக ஒரு மினிட். 15, 16, 17. கீழே போகலையே.
வெளியே போ, வெளியே போ.
அதான் மதுமிதா நின்றுட்டு இருக்க, என்னம்மா?
ஐயா, டேய், என்னங்கப்பா?
28, 29, 30, 31, 32, 33, 34.
Okay okay. 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 5, 6, 7, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14.
உள்ளங்கைகளிலே என்னை பொறிந்து வைத்துள்ளீர். என் தாசன் என்றீரே, உன்னை எப்படி மறப்பேன் என்றீரே. நீ என் தாசன் என்றீரே, உன்னை எப்படி மறப்பேன் என்றீரே. ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே.
ஹோலி ஓரமா. பயமா இருக்கு. வண்டிக்குள்ள போறானோ. போ, போ.
கொஞ்சமா.
இவன்.
தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, உம் யவன ஜனம் வெளிப்படுதே. உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, உம் யவன ஜனம் வெளிப்படுதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகிவிடக் கூடாதே. சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே. சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகிவிடக் கூடாதே. சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே. சிதறி நிற்கும் மாந்தரையும் மீட்டிடவே, இணைத்திடவே சேனையை எழும்ப போதிடுமே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. என் ஜனம் அறிவில்லாமல் சங்காரமாகிறது என்றுதானே தேவன் புலம்புகிறார், அங்கலாய்க்கிறார். அது ஆவிக்குரிய அறிவு மாத்திரமல்ல, கல்வி அறிவும் பகுத்தறிவும் இல்லாததே. அதை நாட்டிலும் பார்க்கலாம், பட்டணத்திலும் பார்க்கலாம், காட்டிலே வாழும் ஆதிவாசிகளின் மத்தியிலும் பார்க்கலாம். இன்றைய நாட்களிலே 17.3% மாத்திரம்தான் கல்லூரியில் கால் எடுத்து வைக்கிறார்கள் என்பது பீகார் சொல்லும் சாட்சி. ஆனால் அதே வேளையில் 51% கல்லூரியில் காலடித்து வைப்பது தமிழகத்தில். தேசிய அளவிலே 31.7 என்று சொல்லுகிறது.
இந்தியாவிலே நம்முடைய கல்வி அறிவின் திறமை 34வது இடத்தை பெற்றிருக்கிற என்கிற கண்ணீர் விடும் காட்சி நமக்கு தெரியும். சூப்பர் பவராக மாறுகிறோம் என்று தலைவர்கள் முழங்கினாலும் கல்வி தரத்திலே நான் 34வது இடத்தில் தான் இருக்கிறோம் என்கிறது கவலைக்குரியது. அதற்கு காரணம், தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவே அநேகர் கற்றவர்கள் அதை சம்பாத்தியத்திற்காக மாத்திரம் உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். கல்லாமையில் தன்னை சுற்றியிருக்கும் மக்களை குறித்த கரிசனையின்றி அவர்களுக்கும் எதையாயிலும் செய்துவிட வேண்டும் என்கிற துடிப்பு உண்டானால் இந்த நிலையை நாமே மாற்றிவிடலாமே. கற்று தேறினவர் உயர்த்தி கொண்டார் தன்னையே, கல்லாமை நீக்கிடவே கரிசனையும் இல்லையே. கற்று தேறினவர் உயர்த்தி கொண்டார் தன்னையே, கல்லாமை நீக்கிடவே கரிசனையும் இல்லையே. கர்த்தரின் கவலையாம் சங்காரமும் அறியாமலும் புரியாமலும் காட்டிலும் நாட்டிலும் தடுத்திடுதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. ஒவ்வொரு நாளும் 109 குழந்தைகள் அழிக்கப்படுகிறார்கள். அதாவது அவர்களுடைய கற்பு சூறையாடப்படுகிறது என்கிற ஒரு காட்சி ஒவ்வொரு மனிதனும் உலுக்கித்தானாகும். அதோடு கூட வாழ வழி இல்லாததினால் தன்னுடைய செல்ல குழந்தைகளையும் ஆபத்து நிறைந்த பட்டாசு தொழிற்சாலையிலோ செங்கல் சூளையிலோ திணிக்க வைத்து அவர்களுடைய உயிர் பெரிதல்ல அல்லது அவருடைய வாழ்க்கை பெரிதல்ல, என்னுடைய வயிறே பெரிதென்று வாழ்கிற ஒரு பெரிய சமுதாயத்தின் மத்தியில் வாழ்கிறோம் நாம். இன்றைக்கு நடக்கும் சோசியல் மீடியாவினால் நடக்கிற கொடூரம், அநேக சிறு பிள்ளைகளும் தங்களை கெடுத்து குட்டி சுவராக மாற்றிக்கொண்டிருக்கிற இந்த பொல்லாத நிலைமை பார்த்த தேவ மனிதர்கள், அதாவது மோசே போன்றவர்களும் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதனை தடுத்து நிறுத்த பெனகாசுகள் எழும்பியாக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தேசத்தை பற்றி இருக்கிற இந்த கொள்ளை நோய் மாறும். எழும்புவோமா?
குழந்தை என்றும் பாராமல் திணித்தாரே ஆபத்திலே, பிஞ்சு என்றும் பாராமல் தீட்டாகினார் கூட்டாக. குழந்தை என்றும் பாராமல் திணித்தாரே ஆபத்திலே, பிஞ்சு என்றும் பாராமல் தீட்டாக்கினார் கூட்டாக. குழம்பி நிற்கும் சமூகத்தையும் தூக்கிடவே விடுவிக்கவே முழங்காலில் நிற்க பலன் தாருமே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. ரட்சிக்கப்பட்டவர்கள் இரக்கம் கொண்டாரில்லையே, இதோ தருகிறேன் என்னையும் என்னுடையவைகளையும். ரட்சிக்கப்பட்டவர்கள் இரக்கம் கொண்டாரில்லையே, இதோ தருகிறேன் என்னையும் என்னுடையவைகளையும். இழக்கவும் நொறுங்கவும் ஆயத்தம் என்றே முழங்கிடுமே கூட்டமாக இன்றே தீவிரம் காட்டினாரே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.